ரெகுநாதபுரம் அரசினர் பாலிடெக்னிக் கல்லூரியில் விளையாட்டு விழா. வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு இன்ஸ்பெக்டர் ஐஸ்வர்யா பரிசு வழங்கினார். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா அரசினர் பாலிடெக்னிக் கல்லூரியில் ஒன்பதாவது ஆண்டு விழா மற்றும் விளையாட்டு விழா நடைபெற்றது. கல்லூரி முதல்வர் கு தமிழரசி தலைமை வகித்தார். கணிப்பொறியியல் விரிவுரையாளர் சிந்து வரவேற்று பேசினார். முதல்வர் கோபாலகிருஷ்ணன் ஆண்டறிக்கை வாசித்தார். அலுவலக கண்காணிப்பாளர் மருதுபாண்டியன் அறிமுக உரை நிகழ்த்தினார். விழாவில் ஐயம்பேட்டை போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஐஸ்வர்யா கலந்து கொண்டு போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கி சிறப்புரை ஆற்றினார். உடற்கல்வி இயக்குநர் சுவாமிநாதன் விழா நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினார். இவ்விழாவில் ஆசிரியர் பணியாளர்கள், தொழில்நுட்ப பணியாளர்கள், அமைச்சு பணியாளர்கள் மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். கணிப்பொறியியல் விரிவுரையாளர் முனைவர் ஜெயபாரதி நன்றி கூறினார். தமிழ்நாடு புதுகை ஸ்டார் நியூஸ் செய்திகளுக்காக பாபநாசம் செய்தியாளர் ஜி சிவராஜ்.